வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம கூர்த்திஸ்க்கான கலெக்ஷன்ஸ்ல இருக்கோம். கூர்த்திஸ்க்கான கலெக்ஷன்ஸ்ல நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா பிளவுஸ் இல்ல, சில்க் சாரி இல்ல, காட்டன் சாரி இல்ல, கூர்த்திஸ்க்கான கலெக்ஷன்ஸ்ல இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஸ்டாக்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு முன்னாடி எடுத்துன்னு வந்துன்னு இருக்கேன். இந்த மாதிரி 2 பீஸோ இல்ல பிளஸ் துப்பட்டால கூட நம்ம கிட்ட இருக்கு. இந்த மாதிரி வெரைட்டியோ இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. ப்ளஸ் இந்த மாதிரி பட்டியாலா கான்செப்ட் கூட உங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரி வெரைட்டி கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா கோட் செட்ல வேணும், கோட் செட்ல கூட நம்ம கிட்ட கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா சந்தேரி காட்டன்ல கோட் செட் கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். அது தவிர்த்து ஃபுல்லா நீங்க இங்க இருந்து பாத்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட நிறைய கிடைச்சிரும். இந்த மாதிரி நீங்க பாத்துன்னு. ஸோ நண்பர்களே, சாரீஸோட கான்செப்ட் பார்த்து பார்த்து நீங்க போர் ஆயிட்டீங்க, நீங்க டயர்ட் ஆயிட்டீங்க சாரீஸோட கான்செப்ட் பார்த்து பார்த்து. ஸோ புதுசான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வேர் இல்லை, மென்ஸ் வேர் இருக்கு. இல்லைன்னா இந்த கூர்த்திஸ்க்கான கான்செப்ட்ஸ் கூட நம்ம கிட்ட நிறையவே புதுசா இருக்கு. ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு முன்னாடி நான் காமிச்சுன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு முன்னாடி நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். நீங்க பாருங்க, ஃபுல்லா சீக்வன்ஸோட ஒர்க் உங்களுக்கு முன்னாடி கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறமா எவ்வளவு பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. ஃபுல்லா ஃப்ளவரிங் பிரிண்ட்ல உங்களுக்கு நம்ம கிட்ட இந்த மாதிரி புட்டோஸோட ஒர்க்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. இது பின்னாடியே நீங்க பின்னாடி கூட பாத்தீங்கன்னா கூட உங்களுக்கு சேம் இதே மாதிரி டிசைன்ஸ் தான் நம்ம கிட்ட கிடைக்க போகுது. பாருங்க, ஃபேப்ரிக் வைஸ் இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. ஃபுல்லா உள்ள கூட நீங்க பாத்துன்னு இருந்தீங்கன்னா சீக்வன்ஸோட ஒர்க் நல்லா அழகா இருக்கு. ப்ளஸ் த்ரெட்டிங்கோட ஒர்க் கூட நல்லா நீட் அண்ட் க்ளீனா உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறமா தாம்ல எல்லாம் நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி நம்ம கிட்ட கிடைச்சிரும். இதுல உங்களுக்கு 6 to 7 different colour ஷேட்ஸோட கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும். அந்த கான்செப்ட்ஸ் கிடைச்ச பிறகு உங்களுக்கு வேற ஏதாச்சும் வெரைட்டி உங்களுக்கு வேணும்னா ஒரே கலர்ல உங்களுக்கு 50 பீஸ் 100 பீஸ் வேணும்னா கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அது தவிர்த்து இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான வீணை கான்செப்ட்ஸ்ல கூட நம்ம கிட்ட வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்கு. பாருங்க, மிரர் ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட். ஸ்லீவ்ஸ்ல இந்த மாதிரி வெரைட்டி கூட நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. பாருங்க, இந்த மாதிரி மிரர் ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிரும். இதுவே தவிர்த்து கொஞ்சம் பியூட்டிஃபுல்லா சிம்பிள் சோபர் டேஸ்ட்ல உங்களுக்கு வேணும்னா அந்த வெரைட்டி நம்ம கிட்ட இதே உங்களுக்கு இருக்க போகுது. பாருங்க, பியூட்டிஃபுல்லான த்ரெட்டட் ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இதுல உங்களுக்கு செட்டு பாத்தீங்கன்னா சிங்கிள் கலரோட செட்டு வேணும்னா கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதுக்கப்புறமா நம்மளுக்கிட்ட உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸ்ல வேணும்னா கூட நம்ம கிட்ட வெரைட்டிஸ் நம்ம கிட்ட நிறையவே அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் வெரைட்டி நான் காமிச்ச அந்த கான்செப்ட்ஸ். பாருங்க, ரியான், காட்டன், செமிலான், அந்த மொடால் சில்க், அப்புறமா என்ன சொல்றது சந்தேரி காட்டன், அந்த மாதிரி தான் சிமிலரானதான் ஃபேப்ரிக் எல்லாமே உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. அதுலயும் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த மாதிரி காட்டன் பேஸ் கான்செப்ட் கூட ரொம்பவே நீட் அண்ட் கிளீனா ஒர்க்கோட நம்ம கிட்ட கிடைக்கும். ஒரு வாட்டி தண்ணியில போட்ட பிறகு கொஞ்சம் ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா சுருங்க செய்யும், அந்த ரிங்கிள்ஸ்லாம் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். அதெல்லாம் வராம நீட் அண்ட் கிளீனா உங்களுக்கு வேணும்னா அந்த வெரைட்டி கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அப்படியே உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க பாத்துங்க, XXL இதோட size, multi colour threading work உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறமா நல்ல அழகான சீக்வன்ஸோட ஒர்க்கு ப்ளஸ் இந்த மாதிரி ஜெரியோட ஒர்க் கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. பாருங்க, இந்த மாதிரி புட்டாஸோட ஒர்க்கு ப்ளஸ் இந்த மாதிரி கேமரா ஜூம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம கிட்ட தெரியும் எந்த மாதிரி ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க. இதுல கூட சிங்கிள் கலர்ல உங்களுக்கு 1 2 3 4 இது சேர்ந்து 5 பீசஸோட உங்களுக்கு செட்டு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. சேம் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். அது தவிர்த்தும் நெக்ஸ்ட் வெரைட்டி உங்களுக்கு வேணும்னா பாருங்க, நெக்ஸ்ட் வெரைட்டி இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். L, M, S, XL, XXL, XXXL அந்த மாதிரி சைஸஸ்ல உங்களுக்கு எல்லா வெரைட்டியும் நம்ம கிட்ட கிடைக்கும். பார்க்குறது ஃபேப்ரிக் எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாகவும் நம்ம கிட்ட அழகா இருக்கும். இப்போ கொஞ்சம் பாந்திகாண்ட கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரி வெரைட்டிஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி குர்த்திஸ் கூட நம்ம கிட்ட நிறையவே சிம்பிள் அண்ட் சூப்பராக நல்ல அழகான வெரைட்டி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. பாருங்க, நீட் அண்ட் கிளீன் ப்ளஸ் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். நீங்க பார்த்துன்னு கம்பெனியோட டேக்கோட நம்ம கிட்ட கிடைக்கும் நண்பர்களே. வெரைட்டிஸ் வைஸ் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு செட்டை தவிர நம்ம கிட்ட எல்லாத்துலயும் நீங்க ஸ்டாக்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னே இருக்கலாம். எவ்வளவு அழகான ஸ்டாக்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அது தவிர்த்தும் வேற ஏதாச்சும் கான்செப்ட் கூட உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் உங்களுக்கு ரொம்பவே நம்ம கிட்ட அழகா இருக்கும். நீங்க பாருங்க, சிம்பிள் அண்ட் சோபர்ல 99 ருபீஸ்லேருந்து நம்ம கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகிடும். 105, 200, 150, 130, 250, 300, 500, 1000, 1500 வரைக்கும் நம்ம கிட்ட ரேஞ்சஸ் அவைலபிள் இருக்கு. அது தவிர்த்தும் வேற ஏதாச்சும் வெரைட்டி உங்களுக்கு வேணும்னா நீங்க தாராளமா இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ்ல நீங்க வெரைட்டி உங்ககிட்ட ஸ்கிரீன்ஷாட் இருக்கு, போட்டோஸ் இருக்கு, அது கூட நீங்க தாராளமா காமிக்கலாம். Last but not the least பாருங்க, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இதுல உங்களுக்கு நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செட்ஸோட நம்ம கிட்ட கிடைச்சிரும். 205 rupees rate உங்களுக்கு நான் டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டேன். 205 ருபீஸ்ல உங்களுக்கு 4 பீசஸ் நம்ம கிட்ட கிடைக்கும். ஃபேப்ரிக் வைஸ் வருஷம் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா காட்டன் தான். அது தவிர்த்தும் வேற ஏதாச்சும் வெரைட்டி உங்களுக்கு வேணும்னா நீங்க தாராளமா சொல்லலாம். இப்படியே நம்ம கிட்ட வாங்க. ரெண்டு செக்ஷன்ஸ்லும் கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட இருக்காங்க, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். கஸ்டமர்ஸ் எல்லாமே பர்ச்சேசிங் எல்லாமே நடந்துன்னு இருக்கு பாருங்க. இது வந்து நம்மளோட பிளவுஸ் செக்ஷனு பாருங்க. ஸோ இன்னைக்கு கமெண்ட் செக்ஷனோட வெரைட்டிஸ் நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னே இருக்கலாம்னா பாருங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம கிட்ட பிளவுஸ் பேட்டர்ன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அது தவிர்த்தும் வேற ஏதாச்சும் வெரைட்டி கூட நம்ம கிட்ட கிடைச்சுன்னா நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். வெஸ்டர்ன் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ்ல சூட் டிபார்ட்மெண்ட்ஸோட கொஞ்சம் இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு வெஸ்டர்ன் ட்ரெண்டில வேணும்னா அந்த வெரைட்டி கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல நம்ம இதை கவர் பண்ண போறோம். ஸோ வெயிட் அண்ட் வாட்ச் நண்பர்களே. கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சும்னா நீங்க தாராளமா கொடுங்க. மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।